நிறைய பேரோட ஃபேவரட் ஸ்வீட்டான சுசியம் தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பச்சை பயிரை வச்சு, பச்சை பயிரே சாப்பிடாத குட்டீஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு ஒரு கப் அளவு பச்சை பயிரை ரெண்டு மூணு நிமிஷம் போல் வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு நல்லா இந்த மாதிரி குக் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு கப் தேங்காய் துருவலோட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துட்டு ஒன்றுலேருந்து ஒன்னே கால் கப் அளவு பொடி பண்ண வெல்லத்தோட கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லக்கரைசல் ரெடி பண்ணிக்கணும். நல்லா குக்கான பச்சை பயிரோட வடிகட்டின வெல்லக்கரைசல் சேர்த்து லேசாக கரண்டியால் மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா மிதமான சூட்டில் கிளறணும். இது ஓரளவுக்கு கெட்டியானதும் இதில் வறுத்த தேங்காய் கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்சளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் நெய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இது நல்லா சூடானதும் சுசியம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இதுக்கான மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாவில் முக்கிறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன உருண்டைகளாக இதை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்த மாவில் ஒவ்வொரு உருண்டைகளாக முக்கி மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்த அருமையான பச்சைப்பயிறு சுசியம் ரெடி. ஹெல்த்தியான இந்த ஈவினிங் ஸ்நாக்கை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.